அதிகாரம் தொன்னூற்றைந்து மருந்து. மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வலிமுதலா எண்ணிய மூன்று. மருத்துவர் கூறும் வாத பித்த கபங்கள் கூடினாலும் குறைந்தாலும் நோய் தரும். மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். முன் உண்டது செரித்தது பார்த்து உண்டால் உடம்புக்கு மருந்து எதுவும் வேண்டாம். அற்றால் அறவறிந்து உண்க அஃதுடம்பு பெற்றான் நெடிதுய்க்கும் ஆறு. செரித்தால் செரிமானம் பார்த்து உண், அதுவே உடல் பெற்றவன் நெடுநாள் வாழும் நெறி. அற்றது அறிந்து கடைபிடித்து மாறல்ல துய்க்க துவர பசித்து. செரித்தது பார்த்து அம்முறை பற்றி ஒத்துக்கொள்வதை நன்கு பசித்த பின் உண்க. மாறுபாடு இல்லாத உண்டி மறுத்துண்ணின் ஊறுபாடு இல்லை உயிர்க்கு. ஒத்துக்கொள்வதையும் அளவாக உண்டால் உயிர்க்கு யாதும் நோயில்லை. இழிவறிந்து உண்பான்கண் இன்பம் போல் நிற்கும் களி பேர் இறையான்கண் நோய். கழிவறிந்து உண்பவனிடம் உடல் நலம் இருக்கும். நிரம்ப தின்னியிடம் நோய் குடிகொள்ளும். தீயளவன்றித் தெரியான் பெரிதுண்ணின் நோயளவின்றிப் படும். பசியளவு தெரியாமல் மிக உண்டால் நோய் அளவில்லாமல் வரும். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நோயையும் காரணத்தையும் தீர்க்கும் வழியையும் மருத்துவன் அறிந்து வெற்றியாகச் செய்க. உற்றான் அளவும் பிணியளவும் காலமும் கற்றான் அது கருதி செயல். நோயாளியின் நிலையையும் நோயின் நிலையையும் காலத்தையும் மருத்துவன் அறிந்து செய்க. உற்றவன் தீர்ப்பான் மருந்துலை செல்வானென்று அப்பால் நாற்கூற்றே மருந்து. நோயாளி, மருத்துவன், மருந்து, துணியா துணையாளி என்ற நான்கும் மருத்துவத்தின் கூறுகள்.